இது வந்து ஒரு பாடம், நடிகர்களுக்கு ஒரு பாடம். எல்லா சரக்கும் குடிச்சிட்டிங்களே, சந்தோஷப்படுங்க, Stop it.
போதும்.
தனக்கு இருக்கிற நோயை மறைக்கிறதுக்காக ஒரு செயற்கை அந்த சிரிப்பை கண்டினியூ பண்ணாரா என்னங்கிறது நமக்கு தெரியல.
ஓ,
கடைசியாக அவர் வெளியிட்ட வீடியோவில் கூட அப்படி 3 தடவை இடையில இடையில சம்மந்தமே இல்லாமல் சிரிப்பார். ஏஆர் ரஹ்மான் இவருடைய இசைக்குழுவில் வாசிச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இளையராஜா, கங்கை அமரன் இவர்கிட்ட சம்பளம் வாங்கியிருந்தவங்க. நிறைய பேருக்கு தெரியாது, அவர் நிறைய கோவப்படுவார்.
வெளியில தான் சிரிப்பு.
அப்புறம் இதை நான் நைஸாக கேட்டேன் பார்த்துட்டு அப்போ சொன்னார், என்ன பயில்வான் வெளியூருக்கு போகிறதுக்கே சந்தோஷமாக இருக்கிறது தான் போகிறது, அவங்க நம்மளுடைய ஆசை நிறைவேற்றலாம், அப்புறம் என்னத்தை கூப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லுவார்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
எனக்கு தெரிஞ்சு குமரிமுத்துக்கு அப்புறம் அந்த சிரிப்பால வந்து ரசிகர்களை கவர்ந்த ஒரு நடிகர் madhanbob சொல்லலாம்.
ஆமாம்,
அவர் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்காரு, மெலிஞ்செல்லாம் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க சார். எப்படி சார்?
அதாவது நான் நண்பர்கள்ட்ட விசாரித்தேன். அதாவது அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், ஆனால் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தார், ஆஸ்பத்திரிக்கு போனாரா, அவங்க பசங்க அன்பாக இருந்தாங்களாங்கிறது சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதாவது அவர் தனியாக மனைவியோடு இருந்தார், அவர் 2 மகன்கள், ஆனால் ஒரு மகள் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஜனனி மட்டும்தான் எனக்கு தெரியும். அது வந்து பின்னணி பாடகி. அதனால் ஆமாம், ஆனால் அந்த பையன் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, அவங்க வீட்டுக்கு போகும்போது பார்த்ததே இல்லை.
அந்த பையனை படம் இல்லை சார், நானும் பார்த்துருக்கேன்.
அவர் தனியாக இருக்காரா என்னமோ தெரில. ஆனால் ஒருவேளை தன்னுடைய துன்பத்தை, தனக்கு இருக்கிற நோயை மறைக்கிறதுக்காக ஒரு செயற்கை அந்த சிரிப்பை கண்டினியூ பண்ணாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவர் அப்படி சிரித்து பண்ணுவார். இப்போ கடைசியாக அவர் வெளியிட்ட வீடியோவில் கூட அப்படி 3 தடவை இடையில இடையில சம்மந்தமே இல்லாமல் சிரிப்பார்.
ஓ,
அதாவது சிரிப்பு சிறந்த நோய்க்கு சிறந்த மருந்துன்னு சொல்கிற மாதிரி அதை கடைப்பிடிச்சாரா என்னங்கிறது தெரியல. இன்னைக்கு காலையில் ஒய்ஜி மகேந்திரன் ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி நீங்கள் madhanbob பற்றி போடும்போது தவறான தகவலை சொல்லிட்டீங்க. madhanbabu எங்கள் யுஐஏ தேட்டர்ஸ்லாம் நடித்தார்,
ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தானே எப்படி சார்?
அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார், எங்கள் அப்பா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவர் எங்கள் ட்ராமாவுக்கெல்லாம் அவர் தான் மியூசிக் போட்டார். அப்போ ஒரு முறை இப்படி சிரித்து காமிச்சார், எங்கள் நாடகத்தெலாம் அந்த சிரிப்பையும் அறிமுகப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னார். சரி சார், நான் சந்தர்ப்பம் வரும்போது சொல்கிறேன்னு, you are my real friend அப்படின்னு மகேந்திரன் சொன்னார். ஏன்னா எனக்கு இந்த தகவல் தெரியாது, நான் தெரியாத தகவலை நான் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா எஸ்வி சேகர் ட்ராமா எல்லா ட்ராமாலையும் நடிச்சிருக்கேன். நான் ட்ராமாவில் நடிக்கலாம் கூட என் பேரை அந்த ட்ராமாவில் சொல்லிடுவார்.
ஓ, எஸ் we Sekar sir.
அந்த மாதிரி ஒரு ஆமாம். அதுமாதிரி அவர் தயாரித்த எல்லா டிவி சீரியலையும் நான் நடித்தேன். நாடகங்கள் நடித்தேன் இல்லை, டிவி சீரியலில் நினச்சேன். ஏதாவது ஒரு 2 எபிசோடு 3 எபிசோடு கொடுத்துருவார். அப்போ அங்கே தான் நான் மதன் பாப்பை பார்த்தேன். அதனால் நான் சரி மதன் பாப்பை நான் அந்த இடத்துல பார்த்தேன். அவர் அறிமுகமானார். அப்புறம் அவர்கிட்ட நெருக்கமானார். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டார். திருவான்மியூர் ஃப்ளாட்லாம் அவர் இருந்தார். என் மக கல்யாணத்துலாம் வந்தார்.
கடைசியாக வந்தது.
ஆமாம், அதனால் அவர் ஒரு நெருக்கமான நண்பர் ஆகிட்டார். அப்புறம் ஜனனியும் வந்து அவங்க அப்பா மாதிரி தான். அதாவது இண்டிவிஜுவல், அதாவது நான் எங்கள் அப்பா பேரை வச்சு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது இல்லை நீ சொல்லி நிறைய பாடு பாடினாங்க. ஆனால் வெளியில் அவ்வளோ வரலை. ஏன்னா மீடியாவுக்குள்ளே வர அவங்க பிரியப்படலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஜனனி ஃபேமிலி கேளாகி அப்படியே ஒதுங்கிட்டாங்க.
ஆரம்ப கட்டத்தில் ஒரு இசையமைப்பாளர் தான் சினிமா துறைக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்களா சார்?
இல்லை, அவர் வந்து கிட்டாரிஸ்ட்டு, நல்ல பியானோ வாசிப்பார். அதனால் நாடகங்களுக்கு தான் அவர் வந்து இசையமைச்சிக்கிட்டு இருந்தார். அதுவும் ஒய்ஜி மகேந்திரன் சொன்ன மாதிரி அவர் தான் நாடகத்தில் நடிக்கவும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, இசையமைக்கவும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் எஸ்பிசிஆர் ட்ரூப்பு, இன்னும் சொல்லப்போனால் இளையராஜா, கங்கை அமரன் இவர்கிட்ட சம்பளம் வாங்கியிருந்தவங்க.
ஓ,
அவ்வளவு 72 70லாம் ஓஹோன்னு இருந்திருக்காரு. அப்போ ஏஆர் ரஹ்மான் இவருடைய இசைக்குழுவில் வாசிச்சிருக்காரு. ஒரு முறை ஏஆர் ரஹ்மான் என்னுடைய குரு கூட நான் சொல்லுவேன் madhanbob அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரிடம் பயிற்சி பெற்ற இளையராஜா, கங்கை அமரன், ஏஆர் ரஹ்மான்லாம் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்கள வச்சு இவர் தன்னை முன்னேற்றிக்கிட்டாராங்கிறது கிடையாது. ஒரு சுயமரியாதை உள்ளவர். நிறைய பேருக்கு தெரியாது, அவர் நிறைய கோவப்படுவார்.
வெளியில தான் சிரிப்பு.
ஆமாம், அதாவது
இல்லை, எதனால கோபப்படுறாரு சார்? வெளியில நல்ல கலவரம்னு சிரிக்கிறாரு.
தன்னுடைய ஆசைகள் நிறைவேறவில்லை அப்படின்னா கோவப்படுவார்.
இல்லை, என்ன ஆசைகள் சார்?
இப்போ உதாரணமாக ஷூட்டிங் கூப்பிட்டு போயிருக்காங்க. அவன் ஒரு பட்ஜெட்டு இப்போ ப்ரொடியூசராக இருப்பான், ஏதோ ஒரு சம்பளத்தை கூப்பிட்டு போயிருப்பான். போய் அங்கே போய் ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஃபாரின் பாட்டில் வாங்கிட்டு வந்து அந்த கிராமத்தில் எங்கே கிடைக்கும்?
ஓஹோ, இப்படி சண்டை போடுவாரா?
ஆமாம், ஊருக்கு டிக்கெட் போடியா அப்படின்லாம் சொல்லிடுவார். அப்படின்னு என்கிட்ட 2-3 ப்ரொடியூசர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதை நான் நைஸாக கேட்டேன் பார்த்துட்டு. அப்போ சொன்னார், என்ன பயில்வான் வெளியூருக்கு போகிறதுக்கே சந்தோஷமாக இருக்கிறது தான் போகிறது, அவங்க நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றலாம் அப்புறம் என்னத்தை கூப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஒரு நல்ல ஒரு கலைஞன். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. ஒரு சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கா சார் அவருக்கு? ஏன்னா ஒரு சின்ன சின்ன ரோலு தான், ஒரு ஒரு பிட்டு மாதிரி தான் வருவார்.
இல்லை இல்லை, அதான் ஏங்க, அது சினிமாவில் எப்படின்னா ஒரு கேரக்டர் ஒருத்தர் 2 சீன் தான் செஞ்சாருன்னா அந்த 2 சீனையே தான் கொடுப்பான். சரி, ஒரு படத்தில் முழு நேர நகைச்சுவை நடிகர், இந்த படத்தில் ஒரு சோலோ காமெடின்னு கொடுக்கவே மாட்டாங்க. அதை விரும்பி, ஆமாம், இப்போ நான் வந்து போலீஸாக நடித்தேன்.
அது சினிமாவில் எழுதப்பட்ட ஒரு இதாக எப்படி சார்?
கிட்டத்தட்ட 100 படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக போலீஸ் இப்படியே நடிச்சுப்பேன். ஏன்னா நம்ம கேட்டாலும் சரிண்ணே பாப்பண்ணே கண்டிப்பாக தரேனே அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, நம்ம எழுத்து எப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டு போட்டி தானே தவிர, அதான் சொல்கிறது எழுதப்பட்ட விதின்னு. நான் சினிமாவுக்கு வரணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி தான் சினிமா. அதனால் அவர் madhanbob என்பவர் எல்லோராலும் அறியப்பட்டவருங்கிறதே அவருக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. 4 படத்தில் கதை நடிக்கிறான், ஆனால் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்.
என்ன எல்லாருக்கும் தெரியும், madhanbob எல்லாருக்கும் தெரியுது. அது போதும்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஒரு
ஆனால் ஒரு சீன் தான் நச்சுன்னு வந்துட்டு போறாருல்ல சார். இந்த ஃப்ரெண்ட்ஸ் படமாக இருக்கு, நிறைய படம் பார்த்தேன்.
அதான் ஆமாம். அதனால் அவர் வந்து திறமை உள்ளவர். அவர் கிடைச்ச அங்கீகாரம் அவ்வளோதான், அவ்வளோதான் அதான் சொல்ல முடியும். வேறு என்ன சொல்ல முடியும்?
கடைசி ஒரு வருடமாக காலமாகவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். ட்ரிங்க்ஸ் அதிகம் சாப்பிட்டதுனால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சார். உண்மை தானே எப்படி சார்?
இல்லை, ட்ரிங்க்ஸு யார் சாப்பிடலை. அதை என்னென்னா, அந்த ட்ரிங்க்ஸை வந்து தன்னுடைய உடல் ஏற்றுக்கிடுதா அப்படிங்கிறத நம்ம மனசாட்சி மூளைக்குள்ளே கேட்கணும். அதாவது யாருமே இதில் புதுசாக இல்லை, கொஞ்சம் உஷாராயிடணும். சார் உங்களுக்கு வயசு என்ன? 56. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி சாப்பிடணுமா? எல்லா சரக்கும் குடிச்சிட்டிங்களே, சந்தோஷப்படுங்க, ஸ்டாப் it அப்படின்னா உஷாராயிடணும்.
போதும்,
அது இல்லாமல் சரி நமக்கு மன உளைச்சல், அந்த மன உளைச்சல் தீர்க்கிறதுக்கு மருந்துன்னீங்கன்னா மன உளைச்சலை தீர்ப்பதற்கு விஷத்தை அருந்துகிறீர்கள்னு தான் அர்த்தம். அது கொஞ்சம் கொஞ்சமாக குடலை அரிக்கும், அப்புறம் கல்லீரலை சுத்தமாக க்ளோஸ் பண்ணிடும். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை செரிக்க வைக்கிறதே அதுதான். செரிக்க வைக்கிற மிஷின் போச்சுன்னா என்னாச்சு?
அவ்வளோதான்,
சுத்தம், அவ்வளோதான். போகிற பொருள்லாம் குப்பையாக தான் போகும். அதனால் அது அதாவது இப்போது சிப்புன்னு தான் சொன்னான். நான் இது பல இடங்களில் சொல்லியிருக்கேன். தண்ணி அடிக்கிறது வந்து வெள்ளைக்காரன் சிப்புன்னு தான் சொன்னான். அதாவது நாக்கில் வச்சு அப்படின்ட்டு எடுத்துரு, அவன் தண்ணி கூட குடிக்க மாட்டான். ஒரு குவார்ட்டர் போட்டுட்டு அப்படியே 4 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சு என்ஜாய் பண்ணுவான். அது அவனுடைய மூளையை விருத்தி பண்ண சொல்லும், உடம்பு கெடுக்காது. இது என்ன டபக்கு டபக்குன்னு ஊற்றிட்டா என்ன ஆகும்? நேராக போய் கல்லீரலை ஸ்பாயில் பண்ணிடும்.
லாக் பண்ணிடும்.
ஸோ நாம் வந்து வெள்ளைக்காரன் எதுக்காக குடியை கண்டுபிடிச்சான்? ஏன்னா அது குளிர் நாடு, குளிர் பிரதேசம், அவனுக்கு கொஞ்சம் சூடு தேவை. ஸோ அவன் சாப்பிட ஆரம்பித்தான். நம்ம தான் ஏற்கனவே இங்கே வெயில் தவிச்சிக்கிட்டு இருக்க கண்ணாமண்டெல்லாம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து அது தேவையற்றது, அதை நிறுத்திடலாம்.
கொதிக்குது.
அப்படி நிறுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க விதி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச முடியும். அப்போ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு குடிச்சிட்டு அப்படி எழுந்துச்சு டக்குன்னு சூனாகி விழுந்து மரணம் அடைஞ்சிடறாங்க.
அவருடைய கடைசி காலம் ரொம்ப கவலைக்கிடமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்களா சார்? எப்படி சார்?
இல்லை, அது கவலைக்கிடமாக இருந்ததுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா கடைசியாக போட்ட வீடியோக்களும் ஒரு தன்னம்பிக்கை தர்ற விஷயமாக தான் பேசியிருக்காரு. அவர் ஒன்றும் தான் ரொம்ப கஷ்டப்படுறதா வெளியே காட்டிக்கல. வெளியே காமிச்சானே தெரியும் நான் கஷ்டப்படுறேன். சிலவன் புலம்புவான். இவர் அப்படி இல்லை, சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இப்படி இருங்க இப்படி இருங்க அப்படின்னு தான் கடைசி வீடியோ வரைக்கும் சொல்லியிருக்காரு. அவங்க வீட்லேயும் கடைசி வீடியோவில் அவரே சொல்லியிருக்காரு, நான் முடிவை தேடிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படிங்களா சார்?
ஆமாம், கடைசி அவங்க மனைவி அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ஹாப்பி எண்டு தான். ஏன்னா 71 வயசு ஆயிடுச்சு. என்ன 60 வயசுக்கு மேலே இருந்தால் அது போனஸ் தான். ஸோ அவர் போனஸு சந்தோஷமாக தான் போய் சேர்ந்துருக்கார் அவர்.
ஆமாம்.
அவர் வந்து துயரப்பட்டு சோகப்பட்டு வருத்தப்பட்டு போகலை. அது எல்லோரும் அது போய் ஹாப்பியாக வாழ்ந்தார், நம்மளை சந்தோஷப்படுத்தினார், அவரும் ஹாப்பியாக போனார்.
ஒரு மூத்த கலைஞர், ஒரு மிக பெரும், அதாவது எல்லா நடிகரோட நடித்த ஒரு கலைஞர். ஆனால் அவருடைய இறப்பிற்கு பல பேர் போகலை சார். நேற்றே ஒரு வீடியோ பார்த்தேன், இன்னும் இந்த நடிகரும் வரல அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கப்பட்டு பேசியிருக்காரு. என்ன காரணம் சார்?
அதாவது சிலர் சிலர்கிட்ட பழகுவாங்க, சிலர் யார்கிட்டையுமே பழக மாட்டாங்க. போனோமா அங்கே ஒரு காமெடின்னு இருந்தாங்கன்னா கோவை சரளா, கவுண்டமணி, விவேக்கு, வடிவேலு இவங்ககிட்ட மட்டும் பேசிட்டு மற்றவங்ககிட்ட பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்க யாருடைய அன்பையும் பெற மாட்டாங்க. அந்த எல்லார்ட்டையும் இப்போ ஜெய்சங்கருக்கு முன் ஜெய்சங்கருக்கு பின் ஒன்று உண்டு. ஜெய்சங்கர் படித்தவர், பிஏ படித்தவர், எல்லாரையும் ஹாய் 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 ஹாய்ன்னு சொல்லிட்டு போவார். ஆனால் புரட்சியில் எம்ஜிஆர் அப்படி இல்லை. கையை கும்பிட்டுக்கிட்டே வருவார். யார் கை கும்பிடலைன்னு அந்த கருப்பு நாடி வெளியே பார்ப்பார்.
ஆ,
சீட்டில் வந்து உட்காந்தவொடனே அந்த வலது பக்கம் ஒரு கால்ஸ்ட்டை போட்டு போய் நிற்கான அந்த பையன் யாருன்னு கேட்பார்.
அவ்வளோ நேர்க்கையாக கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமாம், படப்பிடிப்புக்குள் படப்பிடிப்பு சம்பந்தம் இல்லாதவர் வரக்கூடாதுங்கிறதுல தீர்மானமாக இருப்பார். அதே மாதிரி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சீனியர் நடிகர்கள் உட்காந்துருப்பாங்க, தள்ளி நிற்பாங்க கொஞ்சம் ரெண்டாம் தர நடிகர். அவன் உட்காந்தானே மரியாதை குறைவு அப்படின்னு நினைப்பாங்க. அது தங்கவேலுட்டெலாம் நிறைய பார்க்கலாம். கே தங்கவேல்கிட்ட நான் நடிச்சிருக்கேன். யாரா நீ அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி அந்த நாடகத்துறையிலேருந்து வந்தவங்க எல்லாருமே அப்படி தான். ஏன்னா நாடகத்துறையில் சீனியர் ஜூனியருங்க ரொம்ப பாகுபாடு உண்டு.
ஆ,
ஸோ அதை வந்து அழிச்சு பிடிச்சி பண்ணவர் வந்து ஜெய்சங்கர்.
எல்லாரோடையும் சகஜமாக பழகுவார்.
ஆமாம், அதாவது சிவாஜி கணேசனில் கும்பிடவே மாட்டார், ம் ம் அப்படின்னு தான் போவார். நிறைய பேர் அவரை வந்து அந்த ஆளை கும்பிடாதே, அவன் கும்பிடவும் மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் இருந்தாங்க. ஏன்னா அந்த சீனியருங்கிறத அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இன்றைக்கி ஹீரோவாக இருப்பான், நாளைக்கு ஹீரோவாயிடுவான்ட்டு யாருமே மரியாதை கொடுக்கல, ஜாலியாக இருக்காங்க. அது மாதிரி இவர் எல்லாத்துலேயும் பழகிட்டீங்கன்னா அவங்க எல்லோரும் வருவாங்க. இப்போ டெல்லி கணேஷ் வந்து அவங்க ஏரியாவிலே போனாங்க, எல்லோரும் அவருக்கு மரியாதை கொடுப்பாங்க. அவர் ஐயர் தான் இருந்தாலும் அவருடைய இறப்புக்கு எல்லோரும் வந்திருந்தாங்க, கூட்டம் நிறையா வந்திருந்து. இவர் வந்து அடுத்த ஃப்ளாட்டில் பேசுவாரா இல்லையாங்கிற எனக்கு தெரியலை. நேற்று கூட எனக்கு மன வருத்தப்பட்ட சம்மந்தம் என்ன, எந்த மீடியாவும் உள்ளே வராதிங்க, ஃபோட்டோகிராஃபும் உள்ளே வராதிங்கன்னு பையன் கச்சா மச்சான்னு தட்டி சத்தம் போட்டு கதை மூடிட்டான்.
ஐயய்ய!
உடனே அவன் நிறைய பேர் ஃபோட்டோகிராஃபர்ஸ் லைவ் பண்ணவங்கெல்லாம் அப்படியே தலையை கவுந்துட்டு உட்காந்துட்டாங்க. நைட்டு பூரா கவுந்தா யாரும் வரல, எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் வரல. அவங்க தான் இது சொன்னது, நாங்கள் எதிர்பார்த்தோம் யாரும் வரல சார், வரல சார் அப்படின்ட்டு. நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது வந்து மரமாகும், நீங்கள் விதைக்கலைன்னா அவ்வளோதான். அதுக்கு அதனால் அவருடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து தான். இப்போது ஒரு டெத்தில் அதிகமான ஆட்கள் போனாச்சுன்னா எல்லாத்தையும் நல்லா பழகுவேன், யாரையும் கடிஞ்சு பேச மாட்டான், எல்லாருக்கும் வணக்கம் வச்சா வணக்கம் வைப்பான், நல்ல வையான்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த ஆளுக்கு பணம் இருக்குங்க, பழைய எம்பிங்க, ஆனால் எவன்கிட்டையும் பேச மாட்டார். காரில் கண்ணாடி இறக்காமல் கருப்பு கண்ணாடி ஏற்றிட்டே போவார். ஏன் வருவான்? நம்மளே நேரில் பார்ப்போம், நாமளே ஐயோ போயிட்டாயா அப்படிங்கிற ஒரு சிம்பத்தியோடு போனால் தான் போன அவன் நம்ம என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான்.
கண்டிப்பாக.
அதனால் அது வந்து இது வந்து ஒரு பாடம், நடிகர்களுக்கு ஒரு பாடம். எல்லாத்தையும் நல்லா பழகிக்க, எல்லாத்தையும் பேசி வாங்கி இரு.
இல்லை சார், ஒரு திருமணத்துக்கு விளையாட்டி கூட பரவாயில்ல, ஒரு இறப்புக்கு வரலன்னா அப்புறம் எப்படி சார்?
அது உறவுகள்கிட்டே உண்டு.
இப்போ அவர் வடிவேலு கூட நடிச்சிருக்காரு, பல
வா, கட்டாயப்படுத்தியா வா வா வாயா என்ன கூட்டு போக முடியும்? இப்போ நடிகர் சங்கத்திலேருந்தே வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நடிகர் சங்கத்திலேருந்து நாசர் மட்டும் போயிருக்காரு, மற்றவங்க யாரும்
நாசர் போயிருக்காரு போல, விஷாலும் போயிருக்காரு, ஏதோ இன்னொரு டெத்துக்கு போயிட்டு வந்து அப்படின்னாரு.
அப்படியா? அதான் அந்த மாதிரி குறிப்பிட்ட. அப்போ அங்கே நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு 10-15 பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், 20 பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம். அதில் சரி நடிகர் சங்கத்துன்னு சொல்லிட்டாங்க, நிறைய பேர் வந்துருக்கலாம். ஒரு நடிகை கூட வரவில்லை என்பது வேதனைக்குரிய விஷயம். அவர் நிறைய டிவி சீரியல்லாம், டிவி நிகழ்ச்சியெல்லாம் கலந்தார், நடுவராக கலந்தார்.
ஆமாம்,
அந்த இதில் 1-2 பேர் வந்தால் கூட நிறைய பேர் வந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் ஏன் வரலைங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஒருவேளை இவர் சரியாக அவர்கிட்ட ட்ரீட் பண்ணலையா, சும்மா சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டாரா தெரில, அவங்க யாருமே வரலையே, இவர் நிறைய நிகழ்ச்சிகள் நடுவராக இருந்திருக்கார், வரல, அப்படி ஒரு இருக்கும் இல்லையா. இன்னொரு விஷயம், இவர் வந்து 2 ஜென்ரேஷன் பார்த்தவர்.
கண்டிப்பாக. ஆமாம்,
இப்போ உள்ள ஜென்ரேஷனில் ஒரு வருஷம் 2 வருஷம் நடிக்கலன்னு வச்சுங்க, யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம்.
கண்டிப்பாக
அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்
கண்டிப்பாக சார். மதன் பாபுவோட ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
கண்டிப்பாக. அதாவது நம்மை சிரிக்க வைத்த மனிதர் madhanbob. ஸோ அவருடைய ஆன்மா இறைவனுடைய நிலையில் இளைப்பாற நாம் பிரார்த்திக்கிறோம்.